ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். சீகாழி 1ல 6. மாலை மாற்று என்பது முதலில் இருந்து இறுதி வரை படித்தால் முன்பே நிலை பெறுவது. இதனை சிறுவர்க்கு மகிழ்ச்சி அளிக்க குடகு, விகட கவி, மோரு போருமோ, தேரு வருதே, சிவயவசி என கூறி காட்டுவர். சொல்லணியில் கூட சதுக்கம், கோமுத்ரி, சுழிக்குளம், மாலை மாற்று இவைகளை மிரைக்கவி என்பர். எளிதில் பொருள் காண முடியாத பாடல் என்பது அதன் பொருள். இப்போது நம்ம பார்க்க போறது கூட அந்த மாதிரிதான். யா மாமா நீ யா மாமா யாழி காமா கானா கா கானா காமா காழியா மாமாயா நீ மாமாயா யா காழியி காயாக தயாரா பாயாயா யயாதாரா ரயாதாரா காயா காழி யா காய பாவமு தாசாக ழீநாதா நீயா மாமா மாமாய நீதா நாழி காசா தா மூவாதா நீவாயா காயழி காவனோ வாராமே மோரோ வானோ வா காழியாகாய வாவா நீ யா கலாமே யா காழியாமே தாவி தாயாவி வியா தாவி தாமேயாழி காயமே லாகாயே மேலே போகாமி தேழி காலா லேகா லாலாயே ஏனே லாகா லேலா காமீதே மேகா போலாமே நீயாமே நீயே யாமா தாவேழிகா நீதானே நேதா நீகாழி வேதா மாயே நீ மாயே நீ நேனா வாரா வீடு யாயிசை வேக தளரியே லாழி யுழாழிகா காழி யுழா யாரி லே தகவே ஏழிசை யாவினே ராவணனே காலே மேலே காணிகாழி காலமே மாமேலும் பூ பூமே மாலே காழி காணி காலே மேலேகா வேறியூ மேனே காழியௌ ஏனே நினை மடலே கரதே தேரே கலடோமே நினையே யொழிய காவன மேயுருவே நேர கழமிதா யாழ் சழிது ஏனினி ஏனினி லாயுழிகா காழியுளானே ஏனியினாயே தாழி சயாதி தமிழா கரணே. இந்த மாதிரி விகடகவி, மோரு போருமே, தேவவருதி, சிவய வசி என கூறி காட்டுவர். முன்பு சொன்னது போல பொருள் அதுல மறைந்து கிடைக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.